அன்பு சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நல்லவர்கள் கூடும்போது நன்மைகளும் கூடுமே அப்படின்ற பாட்டு வரியை கேட்டிருப்பீங்க. அது மாதிரி அம்மா பாக்குறீங்களா, அவங்க பேர் வந்து ஷமீமா. அவங்க வந்து நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கோயிலுக்கு லாஸ்ட் வீக் வரும்போது பாபாட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. நம்ம குருஜிட்ட, நான் ஒரு பிஜி மாதிரி ஆரம்பிக்கணும், கேர்ள்ஸ் பிஜி மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாய்ராம்ஜி அப்பா சொன்ன மாதிரி நல்ல இடத்துல, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இடத்துல பிஜி அமைஞ்சது. அந்த ஓப்பனிங் விழாவுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதோட காட்சி தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
வாழ்க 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 வளமுடன். நல்லா பிரசாதம் ஹாப்பியா, நல்ல லாபகரமா, எப்பவும் அமைதியா, ஆனந்தமா, சந்தோஷமா இருக்கணும். ஓம் சாய்ராம். லட்சக்கணக்கில் வரணும். இந்த கல்லாப்பெட்டி எப்பவுமே லட்ச லட்சமா, கோடி கோடியா சம்பாதிக்கணும். இந்த நிறுவனம் பிரபலமா வளரணும். பல பல கிளைகளை கொண்டிருக்கணும். நல்ல இந்த ஸ்டூடெண்ட் ஜெராக்ஸ் மாதிரி, ஹோட்டல் சரவணபவன் மாதிரி, ஜிஆர்டி மாதிரி நல்ல பெரிய நிறுவனமா இந்த நிறுவனம் வளரணும்னு வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.
இந்த இடம் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா, சென்னை எஸ்ஆர்பி டூல்ஸ் பக்கத்துல, பிரைம் லொகேஷன், அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. ஜெய் சாய்ராம்.